ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. இன்றைக்கு செப்டம்பர் மாதம் பத்தொம்போதாம் தேதியில் இருக்கோம், பஞ்சமி அன்னைக்கு. இன்றைக்கு நேரத்தில் நான் வந்து அம்மாவுக்கு சாயங்காலம் திடீர்னு தோணி அஞ்சே முக்காலுக்கு வாக்கு சொல்ல வந்தேன். வந்ததில் எனக்கு ஒரு ரெண்டு பேருக்கு வாக்கு சொன்னேன். அதில் வாஷிங்டனில் இருக்க ஒரு பொண்ணுக்கு வாக்கு சொல்லும்போது லலிதா பரமேஸ்வரோட அனுகிரகம் கிடச்சது. வாக்கு சொல்லும்போது அந்த பொண்ணு இந்த நேரத்தில் விடிகாலையில் நமக்கு இந்தியன் டைம் அஞ்சே முக்கால் ஏழரை மணிக்கு திருப்பி அவளுக்கு வாக்கு கொடுத்தேன். அந்த நேரம் அந்த பொண்ணு அவங்க நேரத்தில் நம்ம இந்தியன் டைம் அஞ்சரை மணிக்கு லலிதா அம்பிகைக்கும் பாலாம்பிகைக்கும் வராகி அம்மாக்கும் பூஜை பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி அந்த பொண்ணுக்கு வாக்கு சொல்கிறதுக்கான அமைப்பு கிடச்சிது. வீட்டில் கிளம்பும்போதே என் வீட்டில் இருக்க தாய் கருமாரிக்கிட்ட சொல்லும்போது என்றைக்கு இல்லாமல் நீ வாக்கு கொடுத்துட்டு வாங்கம்மான்னாங்க. அதே பிறகு இன்றைக்கி ரெண்டு மகளுக்கு வாக்கு கொடுத்தேன். எப்பயாவது தான் தோணி இங்கே வருவேன். இங்கே வந்து பஞ்சமி வராகி அம்மா வழிபடணும். வந்து பார்த்து வழி வழிபட்டுட்டு செல்லியம்மாவுக்கு விரதம், அந்த விரதத்துக்காக செல்லியம்மா கோயில் போயிட்டு வந்துட்டு கருவறையை மட்டும் பார்க்க முடியல, பிராகாரம் மூடி இருந்தது. இருந்தாலும் திவ்யமாக தனியாக செல்லியம்மா கோயிலும் நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்தா விளக்கு ஒளியில் ஒரு அதிசயம் இருந்தது. அந்த ஃபோட்டோ ஃபஸ்ட்டு போடுறேன் பாருங்கள். வீட்டில் பிள்ளையாருக்கு ஃபுல்லாக ரோஜா பூவால் இதழ்களால் அலங்காரம் பண்ணேன். சரி ரோஜா இதழ் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அம்மா எதான் காட்டுறீங்கன்னு சொல்லிட்டு வராகி அம்மாவை நான் வீடியோவை எடுத்துட்டு, நான் எடுத்த வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் திருப்பியும் போடுறேன். எடுத்துட்டு நீங்கள் சைடு நம்மளுக்கு ப்ரொஃபைல் வாங்கலாம், அதே மாதிரி இந்த விளக்கில் ப்ரொஃபைல் சைடு ஃபோட்டோவில் எடுத்து பார்த்தா வராகி அம்மா என்ன அழகு என்ன அழகு. நான் எடுத்த ஃபோட்டோ காட்டுற அனுப்புகிறேன் பாருங்கள். அப்படியே தத்ரூபமாக வராகி அம்மா விளக்கு வந்து மேற்கு பார்த்து எரியிற விளக்கு. அம்மா மேற்கு நோக்கி இருக்காங்க, என்னோடய ஆஃபீஸ் மேற்கு பார்த்தது. ஆனால் வராகி அம்மா தெற்கு முகம் பார்த்து அந்த முகம் எனக்கு காட்சி தெரிஞ்சது. ஏதோ தோணி அந்த பக்கம் போய் இதில் ஏதோ ஒரு விஷயம் காட்டுவாங்கன்னு எடுத்தா வராகம்மா தெற்கு முகம் பார்த்துருக்காங்க. அந்த தெற்கு பக்கத்தில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே திரும்பி நானா பாருங்கள், கருமாரி அம்மன் இருக்காங்க. நான் சென்று வழிபடுகின்ற பக்கத்தில் செல்லியம்மா இருக்காங்க. அதே தெற்கு பக்கம் வராகியம்மா காட்சி அளிக்கிற இந்த தெற்கு பக்கத்தில் யார் இருக்காங்கன்னா பாலாம்பிகா இருக்காங்க. இன்னைக்கு அந்த பொண்ணு வாஷிங்டனில் லலிதா பரமேஸ்வரியும் பாலாம்பிகாவும் கும்பிட்டு இருக்கு, வராகியம்மா கும்பிட்டாங்க. யார் வந்திருக்கீங்கம்மான்னு கேட்கும்போது வராகியம்மாவான்னு அந்த மக கேட்கும்போது நான் வராகியம்மாவாக இருந்தால் அவங்க சத்தத்தோடு வருவேன், நான் த திருமைச்சூர்லேருந்து லலிதாம்பிகை வந்திருக்கேன்னு சொன்னது எனக்கு ஒரு பெரும் பாக்கியம். இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு சூட்சமாக சில மந்திரங்கள் என் மூலமாக கற்றுக் கொடுத்தாங்க.
ரொம்ப சந்தோஷம். அதுக்குள்ளே செல்லியம்மா கோயில் அழைப்பு வந்து நாங்கள் போகிறதுக்குள்ளே மூடியாச்சுன்னு பார்த்தா எனக்கு வேறு வழி வழியாக கதவை திறந்து கருவறையில் அம்மாவை அழகாக சுற்றி பூஜையை பண்ணிவிட்டு சுற்றி சூலத்துக்கு நான் பூஜை பண்ணி அக்னிமுனீஸ்வரை பார்த்துட்டு இங்கே வந்தால், ஆஃபீஸ்க்கு திருப்பி வந்தால் அலுவலகத்தில் அம்மா அழகாக ஜோதியில் காட்சி கொடுக்குறாங்க. அருப்பெருஞ்சோதி, தனிப்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை, அருப்பெருஞ்சோதி. எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த வராகி அம்மா எனக்கு காட்சி கொடுத்தது. இன்றைக்கி பஞ்சமி அதுமா அந்த அம்பாள் என்னை காட்சி கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இவங்களை அந்தளவுக்கு நான் ஒன்றும் போஷிக்கலை, ஆனால் அம்பிகையை வந்து எனக்கு இந்த அளவுக்கு என்னை வாழ வச்சிட்ருக்காங்க, காட்சி அளித்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். வராகி அம்மா எல்லாருக்கும் எல்லாருக்கும் நல்லதே நினைக்கட்டும். நல்லது நினைக்கிறவங்க எல்லாருக்கும் நல்லதே கொடுக்கட்டும். தெய்வம் நல்லது தான் நினைக்கும். நல்லது நினைக்கிறவங்க எல்லாத்துக்கும் வராகி அம்மா நல்லதே கொடுக்கட்டும். எப்போதுமே வராகி அம்மா நமக்கு துணை நிறந்து நமக்கு எதிரியாக இருக்கவங்களும் நமக்கு தீய சக்தி இருக்கவங்களும் தீய வார்த்தைகள் இருக்கவங்களையும் நம்மிடமிருந்து அகற்றி நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை மருளும் வராகி அம்மா கொடுக்கட்டும். தெய்வம் என்றைக்கும் பஞ்சமி நாயகி அவங்களுடைய பார்வை கடாட்சம் என்றைக்கும் நம்ம எல்லாருக்கும் இருக்கணும்னு நான் மனமாற பிரார்த்திக்கிறேன். இல்லை இன்னொரு அதிசயம் என்ன அப்படின்னா, இந்த விளக்கு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன், பத்தொம்போதோ இருபதோ நவராத்திரி அதுவுமா இது வந்து கஜலட்சுமி விளக்கு. ஆனால் நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நேரத்தில் நவராத்திரியில் அந்த கஜலட்சுமி விளக்கில் முனீஸ்வரனாக மாறினார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தாடியோடு அந்த முனீஸ்வரன் இருப்பார். பல முறை நான் வந்து அந்த விளக்கை தேய்ச்சும் கூட அப்போது வந்து நவராத்திரி நான் வந்து தெற்கு வடக்கு பார்த்து கொலுவு வச்சுருந்தேன், கிழக்கு மேற்கு பார்த்து கொலு வச்சுருந்தேன். ஆனால் மூணு படிக்கட்டும் அலுங்காமல் அப்படியே தனித்தனியாக ஒவ்வொரு மேடை மாதிரி இருந்தது. அலுங்காமல் திருப்பி உத்தரவு கொடுத்து, ஏன்னா ஒருத்தர் கூட வெத்தலை பாக்கு வாங்க வர முடியாத சூழல், நான் வந்து அப்படியே நகர்த்தி வடக்கு பார்த்து வச்சேன். அங்கே நம்பினா நம்ப மாட்டேங்க, கிட்டத்தட்ட அந்த வாட்டி நவராத்திரி தீபாவளி அமாவாசை முடிஞ்சு, புரட்டாசி அமாவாசைலேருந்து ஆரம்பித்து தீபாவளி அமாவாசை முடிஞ்சு தீபாவளி பௌர்ணமி வரைக்கும் அந்த அம்மா எங்கள் வீட்டில் இருந்தாங்க. அப்போ ஒரு காலகட்டத்தில் சாமி வந்து தீபாவளி அமாவாசை ரொம்ப சில விஷயங்கள் நடந்தது. மன மகனுடைய உடம்புல ரொம்ப வேதனையாக இருந்த நேரம் அன்னைக்கு தீபாவளிக்கு அன்னைக்குன்னு நினைக்கிறேன். அப்போது இந்த முனீஸ்வரன் விளக்குல இந்த ஜோதியில் வ முனீஸ்வரனே வந்தார். அந்த ஜோதியில் வந்த முனீஸ்வரனில் நாகம் தெரிஞ்சது. என்ன ஜோதியில் நாகம் தெரியுதுன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்கும்போது இந்த கஜலட்சுமி விளக்கு முனீஸ்வரனாக மாறிது. அப்புறம் தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன்ல வராகி அம்மாவோட அந்த அசோக் பிள்ளையில் இருக்கிற அந்த கருமாரியம்மன் கோயிலில் முனீஸ்வரன் இருக்கார். அந்த முனீஸ்வரன் நாகம்மா பக்கத்தில் இருக்காங்க. அப்போது ரொம்ப மாதக்கணக்கு வருடக்கணக்காக எடுத்து அந்த அம்மா கிட்ட நான் கொரோனா டைம் முடிஞ்சு போல இந்த விளக்குல நாகத்தை காட்டி நாகத்தின் மூலமாக விளக்குவே மகால கஜலட்சுமியே முனீஸ்வரனாக மாறி எனக்கு காட்சி கொடுத்து அத்தனை நாளும் என் வீட்டுக்குள்ளே எந்த தீய அதிர்வுகளையும் இல்லாமல் பார்த்துன்றது. ஏன்னா ரொம்ப நாள் மூடி இருந்த வீடு, பாப்பா கண்ணுக்கு என்னென்ன உருவம்னா தெரியும். நாங்கள் போய் ஓமம் பண்ணல கொரோனா நேரம். அந்த எல்லா தீய சக்தியும் அகற்றி இந்த முனீஸ்வரன் நான் காப்பாற்றினார். அப்போ நான் வராகியம்மா விக்கிரகம்னா வாங்கி அதுக்குன்னு பூஜை ரூம் உள்ளே தான் வைத்திருந்தேன். ஆனால் அன்னைக்கு மாறின முனீஸ்வரன் இன்றைக்கும் பாருங்கள் தாடினா இருக்கும் கீழே. இன் அந்த அந்த காலத்தில் எடுத்த ஃபோட்டோவும் உங்களுக்கு நான் அடு அந்த எபிசோடில் முடிஞ்சால் போகிறேன், இல்லாட்டி அடுத்த எபிசோட் போட்டிருப்பேன் நான் ஏற்கனவே, திருப்பி உங்களுக்கு ரீகேப் பண்ணி காட்டுறேன். இன்றைக்கும் இங்கே முனீஸ்வரனாக எங்கள் காவல் தெய்வமாக எனக்கு இருக்கார். அதே மாதிரி இன்றைக்கு வராகியம்மா பஞ்சமி அதுமா இப்பயே பாருங்கள், விளக்கில் பாருங்கள் என்ன ஒரு அமைப்பு பாருங்கள், எவ்வளோ பெரிய அதிசயம் பாருங்கள். விளக்கில் பாருங்கள் செவச்சவேன்னு எவ்வளோ அழகான உருவம் தெரியறது. நம்ம ஜூம் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் ஃபோட்டோ எடுத்தால் தான் அது என்ன உருவம் தெரியும். ஆனால் அந்த ஜோதியில் எவ்வளோ அழகான ஒரு ஜோதியில் எவ்வளோ ஒரு அழகான ஸ்வரூபம் பாருங்கள். அந்த விளக்கில் உள்ளுக்குள்ளே என்ன ஒரு அதிசய ஸ்வரூபம் இருக்குது. எல்லாரும் இன்புற்றிருக்கவே அல்லாது எல்லோரும் இன்புற்றிருக்க வேண்டுமே அல்லாது யாமுண்டறியும் பராபரமே அப்படின்றது தான். இங்கே பாருங்க, அம்மா விளக்கொலிக்குள்ளே எவ்வளோ அழகாக பல்லெல்லாம் காட்டுறாங்க பாருங்க. விளக்கொலி அதிசயம். இந்த இடம் பாருங்க, என் விரல் காட்டுறேன், இந்த இடம் குத்து மதிப்பாக காட்டுறேன். கேமராவை பார்த்துட்டு உங்கள் விரலை இந்த முக திசையில் வந்து நான் விளக்கு காட்டுறது, கை விரல் காட்டுகின்ற திசையில் அம்மா வந்து முகம் தெரியுது பாருங்க. எவ்வளோ ஒரு அதிசயம் பாருங்க. அம்மாவோட முகம் இந்த பக்கமாக தெரியுது, கேமராவில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கமாக தெரியுது. எவ்வளோ ஒரு அதிசயம். பஞ்சமி எதுமா வராகி அம்மா எவ்வளோ ஜொலிப்போடு நமக்கு காட்சி கொடுக்குற அற்புதம். நான் இன்றைக்கே இதை வந்து உங்களுக்கு லைவாக போடுறேன். முனீஸ்வரன் அருளும் இருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோடய அலுவலகத்தில் இன்றைக்கு நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எட்டு முப்பத்தாறு பிஎம். இந்த நேரத்தில் அம்பிகை ஸ்ரீ வராகி அம்மா நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. ஓம் ஷாமலாய வித்மகே அலகஸ்தாய தீமகே தன்னோ வராகி பிரஜோதயாத்துன்னு தான் ஜபிக்கணும். ஆனால் நானே சொல்லியிருக்கேன், காயத்ரி மந்திரத்தை சூரிய ஒளி முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லக்கூடாது அப்படின்னனால பெரும்பாலும் உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக சொல்கிறேன். பெரும்பாலும் இந்த காயத்ரி மந்திரத்தை நான் சூரிய ஒளி மறைந்ததுக்கப்புறம் சொல்கிறது கிடையாது. சூரிய ஒளி மறந்து மறைந்ததுக்கப்புறம் நான் அதே பாடல் என்ன அப்படின்னா, பஞ்சமி அதுமா ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டித்ய சிரோன்மணி ஸ்ரீ வராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி ஸ்ரீ வராகி நமோஸ்துதே. லூம் வராகி லூம் உன்மத்த பைரவி பாதுகாப்பியும் நமோ நமக. இதை தான் நான் எப்போதுமே சதா சர்வகாலமும் ஆறு மணி விளக்கேற்றின பிறகு இந்த மந்திரத்தை தான் நான் சொல்லுவேன், காய மாட்டேன். எந்த ஒரு மூல மந்திரமும் கூட நான் இரவுக்கு அப்புறம் நான் ஆறு மணிக்கு அப்புறம் சொல்கிறது கிடையாது. வராகி அம்மாவுக்கு நான் சொல்கின்ற ஒரே மந்திரம் இதை தான். ஏன்னா உன்மத்த பைரவர் உன்மத்த பைரவியாக இருக்கின்ற வராகி அம்மா காசியில் வராகி அம்மா பாதாள வராகியாக இருந்து பைரவியாக இருந்த அந்த வராகி அம்மா நமக்கெல்லாம் இந்த உலகத்தை இரவு நேரத்தில் காத்து ரட்சிக்கின்ற அம்பிகை. இரவு நேரமானால் பைரவியாக இருந்து உன்மத்த பைரவருடன் அம்மா காசி மாநகரம் முழுவதும் சுற்றி வருவதாக ஒரு ஐதீகம் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் பெரும்பாலும் இரவு நேரத்தில் நாம் லூம் வராகி லூம் உன்மத்த பைரவி பாதுகாப்பியம் நமோ நமகா என்று தான் நான் வந்து அம்மாவை வேண்டுவேன். அம்மாவுடைய வராகி அம்மா அருள் கிடைக்கட்டும். கண் திறந்து பார்க்கின்ற அமைப்பாக தான் எனக்கு தோன்றுறது வராகி அம்மா. இங்கே இந்த அம்மா நாகத்தம்மா கோயில் மூலமாக எனக்கு வந்து கிடைச்சாங்க. வராகி அம்மாவை தேவையில்லைன்னு யாரோ வச்சுட்டு போனாங்க. அதே மாதிரி அந்த கோயிலில் இருக்கவங்களும் இந்த விக்கிரகத்தை வைத்திருக்கலாம். ஆனால் அவங்களாலே அந்த வராகி அம்மா வைத்திருக்கிற மனநிலையில் அவங்க இல்லை, அதை எனக்கு கொடுத்துட்டாங்க. ஏன்னா வராகி அம்மா நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு பெரும் பாக்கியம், பெரும் பாக்கியம். வராகி அம்மா வேண்டான்னு யார் ஒதுக்குறாங்களோ அது வந்து தேவையில்லைன்னு அதை யாருக்கோ கொடுக்கறதும் அவங்களுக்கு சூழல் சரியில்லைன்ற அமைப்பை தான் காட்டும். வராகி அம்மா நம்மக்கிட்ட வந்தாலே நம்ம பொறுமையாக இருக்கணும். வராகி அம்மா நம்ம எத்தனையோ பேர் இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர்கள் பல பெண்கள் கூட தன்னோட அறையில் வராகி அம்மாவை வச்சு பூஜை பண்ணுறாங்க. துணியோட துணியாக வச்சு கூட பூஜை பண்ணுறாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பல இடத்துல அந்த அம்மா வந்து காட்சி கொடுக்குறாங்க. ஒரு சந்தோஷம், பல பேர் வந்து பூஜை பண்ணுறாங்க. ரொம்ப பாக்கியம் எனக்கு. இன்னைக்கு nineteenth September two thousand twenty three நான் மறக்க முடியாத நாள். இன்றைக்கு ஏழரை மணிக்கு லலிதாம்பிகை என் உடம்புல வந்து வாஷிங்டனில் இருக்கிற அந்த மகளுக்காக எனக்கு வாக்கு கொடுத்தாங்க. நான் பெரும்பாலும் பேரை சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்களுடைய செயல்பாடுகள் சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் நான் யாருடைய பேரையும் அவங்களையும் வெளிக்காட்ட மாட்டேன். அடுத்ததாக ஏன்னா என்ன நம்பி வந்தவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கான காரிய சித்தி முடிகிற வரைக்கும் தெய்வம் அவங்களோட துணையாக இருக்கணும். எனக்கு லலிதாம்பிகை மூலமாக என்னோடம்பளே வந்து அந்த பொண்ணுக்கு மூல மந்திரம் கற்றுக் கொடுத்ததும் கிடச்சது. அது ஸ்ரீ செல்லியம்மனுடைய ஆலயம். அவ்வளோ அழகான அந்த செல்லியம்மனை நான் தரிசித்ததும் சுற்றி கோயிலை நாங்கள் ரெண்டு பேரும் இருந்து சுற்றி தரிசித்ததும் எங்களுக்கு ஒரு பாக்கியம். சமீப காலத்துமா இரவு நேரத்தில் அங்கே கரண்ட் இருக்காது. எதேச்சும் ரெண்டு நாள் போகும்போது தான் அந்த கரண்ட்டு பிரச்சனையை கண்டுபிடிச்சி நான் ஃபோன் பண்ணி அங்கே இருந்து வரவழைச்சு அந்த கரண்ட்டை சரி பண்ணி இப்போ அம்மாவுக்கு சாயங்கால நேரத்தில் கரண்ட்டு இருக்குது. அந்த ஒளி நான் தான் இன்றைக்கி நாங்கள் இருட்டில் நாங்கள் வேறு வழியாக நாங்கள் அந்த உள்ளுக்குள் கோயிலுக்குள்ளே பூட்டி இருந்து வேறு வழியில் போயிட்டு அம்மாவை விடைவிடாத ஒரு பிரதட்சணம் அம்மா உத்தரவு நான் போனோம். அதுக்கான பாக்கியம் கிடச்சது. அதான் அவர்கிட்ட சொன்னேன், நம்ம என்ன நல்லது செய்கிறோமோ அதே நல்லது நமக்கு ஒரு வழிகாட்டும். அங்கே ஒரு விளக்கு ஒளிக்கு நான் அன்றைக்கி நான் ரெண்டு நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி செஞ்சது, இன்றைக்கி அந்த அம்மாவை பார்க்க போகும்போது அந்த இருட்டு ஒளியில் கோயில் பிராகாரம் சுற்றுவதற்கு அதே விளக்கொளி எனக்கு உபயோகமாக இருந்தது. நல்லதே நினைங்க வாழ்க்கையில். கெட்டவங்க வந்து சுற்றி இருந்துகிட்டே தான் இருப்பாங்க, கெட்ட எண்ணம் உடையவர்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க, நம்ம பார்த்து பொறாமும் பொச்சரிப்பு இருந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். எல்லாமே கடவுள் நம்ம எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆயிரம் கண்ணுடையா என் தாய் சமயபுரத்தா என்னோட இருந்து எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி வேர்க்கண்ணி, அந்த கருமாரியம்மனோட கண்ணே அழகு. அப்பப்பப்பா வேர்க்கண்ணி அந்த அம்பாளும் நான் என்னோடயே இருக்காங்க. அந்த அங்காள பரமேஸ்வரி எல்லா தீவினைகள் ஓட்டுவதற்கும் அந்த அங்காள பரமேஸ்வரி என்றைக்கும் துணையாக இருக்காங்க. எந்த ஒரு கட்டு இருந்தாலும் சரி, அந்த கட்டும் இதுவும் நம்மளை வந்து எதுவுமே அண்டாது. இந்த வராகி அம்மா நமக்கு துணை இருக்க நமக்கு என்ன பயம்? வராகி அம்மா நம்முடன் இரு வலதுபுறத்தில் வராகி அம்மா நம்மளுடன் துணையாக நடந்து வரும் பொழுது நமக்கு எதற்கு பயம்? என்றும் ஸ்ரீ வராகி அம்மா நமக்கு துணை இருப்பாங்க. ஆபத் பாண்டவர் அநாத ரட்சகையாக அம்பிகை நமக்கு துணை இருப்பாங்க. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரியாக பஞ்சமி நன்னாளிலே எனக்கு கோயில் போலனே வருத்தம் இருக்காது. ஏன்னா பெரும்பாலும் என்னோட இல்லமே வந்து கோயிலாக இருக்கும். என் இல்லமே வந்து கோயிலாக இருக்கும். இந்த இந்த அலுவலகம் கூட பாருங்கள், கோயிலாக வைத்திருக்கிறதுனால தான் இவ்வளோ அதிசயங்கள் நடக்கிறது. இந்த எல்லைக்கு வந்து அம்மா எனக்கு காட்சி கொடுக்கறது பெரும் பாக்கியம். நான் என்னவென்று சொல்வதம்மா தெரியலை. நன்றி அம்மா, நன்றி அம்மா. எல்லாரையும் நல்லபடியாக வைத்திருங்க. நாங்கள் தேடி கும்பிட்றத காட்டிலும் நீங்கள் பக்தர்களை தேடி நீங்கள் போகிறீங்க. குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ வழிபடு தருமோ ஆதிபராசக்தியோ அந்தந்த பக்தர்களுடைய கோரிக்கையை ஏற்று அவர்களுடைய காப்பாற்றுவதற்கு பிரபஞ்ச நாயகியாக உங்களை அனுப்பி வைக்கிறாங்க. நீங்களும் நாங்கள் ஏ நாங்கள் யாருன்னே உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நாங்கள் யாருன்னே நல்லா தெரியும். ஆனால் எங்களுக்கு நீங்கள் யாருன்னே தெரியலைன்னா கூட உலகத்தில் பல பெண்களுடைய வீட்டிலும் சென்று அவர்களோட கனவுல சென்று நீங்கள் அவங்களுக்கு காட்சியளித்து யூடியூப் மூலமாக வராகி அம்மாவுடைய உங்களுடைய முகத்தெல்லாம் காண்பித்து ஏதாவது ஒரு வகையில் அவங்க இல்லத்துக்குள் புகுந்து அவர்களை காப்பாற்றுகின்ற ரக்ஷகி தாயே, பக்தர்களை தேடி சென்று காப்பாற்றுகின்ற ரட்சகை பூவுலகத்தில் இருப்பாங்கன்னு சொன்னாது வராகி அம்மா தான். இன்றைக்கி மத்தியானம் ஒரு அதிசயம் நடந்தது. அந்த எல்லைக்குள்ளே போயிட்டு அந்த அந்த தெய்வம் யாருன்றதை சொல்கிறேன். இன்றைக்கு லலிதா பரமேஸ்வரி அமைப்பு கிடைச்சது. மூன்றாவதாக இந்த தெய்வத்தின் தரிசனம் கிடைச்சது. ரொம்ப அற்புதம். அம்பிகையே சரணம். வராகி அம்மா போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி. ஓம் ஸ்ரீ வராகி நமோ வராகி.